ரவா மாங்காய் குழிப்பணியாரம் இது எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ரவை மாங்காய் குழிப்பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: தோசை மாவு தேவைப்படும் அளவு, ரவை 1/4 கப், மிக பொடியாக அரிந்த மாங்காய் தேவைப்படும் அளவு, பொடியாக அரிந்த ப்ரக்கோலி சிறிதளவு, பொடியாக அரிந்த முட்டைக்கோஸ் சிறிதளவு, மிக பொடியாக அரிந்த கேரட் விரும்பும் அளவு, ஒரு வெங்காயம் பொடியாக அரிந்தது, ஊற வைத்த கடலைப்பருப்பு சிறிதளவு, விதை நீக்கி அரிந்த பச்சை மிளகாய் விரும்பும் அளவு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. ரவை மாங்காய் குழிப்பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறது வந்து தோசை மாவு, இட்லி மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதோட நான் சேர்க்க போகிறது வந்து ரவை. நம்ம இந்த முதல் நாள் கொஞ்சம் புளிச்ச மாவு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாவு இருக்கிறப்ப நம்ம ரவையும் போட்டு பண்ணலாம். எப்பவும் ஜவ்வரிசி போடுவோம், அதுக்கு பதிலாக இன்றைக்கி நான் ரவை போட்டு பண்ணுறேன். நம்ம தேவைப்படும் அளவு போட்டுக்கலாம். அதாவது நம்ம அதை ஊற்றுறக்கான கன்சிஸ்டன்சி இது. ரவை போட்ட பிறகு ரொம்ப நேரம் ஊறணுங்கிற அவசியம் இல்லைங்க, போட்ட உடனே நம்ம ஊற்ற முடியும். இப்போ இதோட நான் சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாங்காய். இந்த மாங்காய் சீசனில் இருக்கிறதுனால நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு மாங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். ஊற வச்ச கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் விதை நீக்கி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்தா உடம்புக்கு நல்லதுன்னு நான் சேர்க்கறது வந்து கேரட், முட்டைக்கோஸ், கொஞ்சமாக ப்ரக்கோலி. இதெல்லாம் சேர்த்ததுனால இந்த ரவைக்காகவும் இந்த வெஜிடபிள்ஸ்க்காக மட்டும் கொஞ்சம் உப்பு, மற்றபடி நம்ம வந்து மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குங்க, இது மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கலந்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாங்காயினுடைய புளிப்பு சுவை, இந்த வெஜிடபிள்ஸ்னுடைய எல்லாவுடைய ஃப்ளேவரும் கொஞ்சம் கலர் கலராக எல்லாமே மத்தியில் வரும். ஒரு க்ரன்ச்சி டேஸ்ட் கொடுக்கும் மத்தியில். நல்ல ஒரு ஹெல்த்தியர் ஆப்ஷனாக இருக்கும். மாவினுடைய பதம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மாவு நல்லா புளிச்சிருந்ததுனாக்க சோடா தேவையில்லைங்க. ஒருவேளை மாவு புளிக்காமல் இருந்ததுனாக்க நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்ட ஒரு சிட்டிகை சோடா போட்டுக்கோங்க. இப்போ இங்கே வந்து பணியாரக்கல் சூடு பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த திக்னஸ் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் நிறைய ரவை போட்டுட்டீங்க, திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பார்த்து கன்சிஸ்டன்சி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் சூடாயிடுச்சு, ஊற்றலாம்.
இப்போ இதை மேலே மூடியால் மூடி வச்சிடலாம். எப்போதும் paniyaram வேகிறப்ப இந்த மாதிரி மூடியால் மூடி வச்சுனுங்க. மேல் பாகம் ஃபுல்லாக வேகிறதுக்கு முன்னால் திருப்பணும். ஓரளவுக்கு வெந்திருக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆகட்டும், திருப்பி போடலாம். இப்போ இது மெதுவாக மூடி திறந்து பார்க்கலாம். அதாவது எதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கோ அதை மட்டும் திருப்பி போடலாம். இன்னும் கொஞ்சம் கீழே கலர் வரல, கொஞ்சம் இருக்கட்டும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அது அவங்க அவங்களுடைய பர்சனல் விருப்பம். ஏன்னா நான்ஸ்டிக் கல்லுங்கிறப்ப பொதுவாக நாங்கள் ஜாஸ்தி எண்ணெய் விட மாட்டோம். மாக்கல்னாக்கா கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விடுவோம். நம்ம வேணும்னா எண்ணெய் விட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ரெண்டு பக்கம் வந்த பிறகு எடுக்கலாம். பொதுவாக இந்த வந்து குழிப்பணியாரத்தை வந்து ஃபுல் ரெண்டு பக்கமும் ரவுண்டாக வரணும் அப்படின்னாக்க மேலே ஃபுல்லு வெந்ததுக்கப்புறம் திருப்பினீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து ரவுண்டாக வராதுங்க. அது வந்து மேலே வந்து அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். அதே கொஞ்சம் மாவு இருக்கிறப்ப வேகாமல் இருக்கிறப்ப திருப்பினீங்கன்னாக்க நம்ம நல்லா வந்து பால் மாதிரி நல்லா ரவுண்டாக வரும். இது வந்து ஒரு பிக்னஸ் டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க.